பார்த்தீங்கன்னா இந்த பின்னு புஷ்ஷு போயிடுச்சு நண்பா. இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த இடத்துல இந்த பின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பின்னை லாக்கு கீழே தள்ளி விட்டு இந்த டூம் வந்து கீழே தள்ளி விட்டு அப்படின்னா உள்ளே ஒரு லப்பர் மாதிரி இருக்கும். அந்த லப்பர் வந்து 10 ரூபா தான் வரும் உங்களுக்கு. பழைய மாடல் வாங்க கூட புது லேட்டஸ்ட் மாடல் வாங்கணும். லப்பர் வாங்கி போட்டு நீங்கள் டைட் வச்சிட்டிங்க அப்படின்னா பொட்டி தூக்கும்போது ஆயில் லீக்கேஜ் ஆகாது. இல்லைன்னா உங்களுக்கு ஆயில் லீக்கு, பொட்டி தூக்கும்போது ஆயில் லீக் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து கம்பி நெவுத்தி விட்டுட்டு கம்பி வந்து கீழே இறக்கிடுங்க. கீழே இறக்கிட்டு இந்த லாக்கு கீழே வந்துடும். அப்போ நீங்கள் லாக் இது வந்து உள்ளே லப்பர் போட்டு மறுபடியும் மேலே ஏற்றிவிட்டு கம்பி போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா பொட்டி தூக்கும்போது ஆயில் விழுவாது நண்பா. ஏன்னா பொட்டி தூக்கும்போது ஆயில் விழுந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் அந்த மாதிரி போட்டோம். இப்போ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஓடிட்டுருக்கு. அதே நார்மலாக நிற்கும் போது ஆயில் ஒழுகுது அப்படின்னா நீங்கள் இதுக்கு ஃபுல்லாக செட்டோட மாற்றி தான் ஆகணும். உங்களுக்கு தூக்கும்போது ஆயில் ஒழுகுது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். ஓகே நண்பா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.